ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, ஒரு பெண்ணால் உனக்கு ஆபத்து ஏற்பட போகின்றது என்பதை உனக்கு முன்கூட்டியே உணர்த்துவதற்காக உன் வராகி அம்மா வந்துள்ளேன். நான் யார் என்று உனக்கு கை காட்டிவிட்டால் நீ தப்பித்துக் கொள்வாய் அல்லவா? அவர்களிடம் இருந்து தேவையில்லாத பேச்சுக்களை வாங்காமல் நீ ஒதுங்கிக் கொள்வாய் அல்லவா? அதற்காகத்தான் உனக்கு அதனை முன்கூட்டியே தெரிவிப்பதற்காக உன் வராகி அம்மா இப்பொழுது ஓடோடி வந்துவிட்டேன். என் குழந்தைக்கு கஷ்டங்களை ஏற்படுத்துவதற்கு, என் குழந்தைக்கு கஷ்டங்களை ஏற்படுத்துபவர்கள் யாராக இருந்தாலும் அதை உன் வராகி அம்மா நான் முன்கூட்டியே தெரிந்து கொள்வேன். அதை தடுப்பதற்கு முயற்சிகளை செய்தால் உன்னை சில சமயங்களில் சில பிரச்சனைகள் உன்னை சந்தித்துதான் ஆக வேண்டியிருக்கும். அதனால் இந்த பிரச்சனை ஒன்று உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது என்பதை உனக்கு உணர்த்துவதற்காக வந்துள்ளேன். என் குழந்தையே, கணவனை இழந்த ஒரு பெண், அவள் உன் குடும்பத்தில் இல்லை, சற்று தொலைவில்தான் இருக்கின்றாள். ஆனால் எப்பொழுதுமே அவள் கண்ணில் நீ பட்டு கொண்டிருக்கின்றாய். நீ எங்கே சென்றாலும் அவளை தாண்டித்தான் செல்ல வேண்டியதாக இருக்கின்றது. அவளின் பார்வைகள் உனக்கே சில சமயங்களில் வித்தியாசமாக தோன்றலாம். நம்மையே இவள் இப்படி பார்க்கிறாள் என்றால் நீ எத்தனையோ முறை நினைத்திருக்கின்றாய். ஆனால் நீ பேச்சு கொடுத்தால் உன்னிடம் தங்கமாக பேசுவாள். பேசுகின்ற வார்த்தைகளில் நாம் மயங்கி விடலாம். அந்த அளவிற்கு அவள் பேச்சில் இனிமை இருக்கும். ஆனால் அவளுடைய மனதில் சுத்தம் கிடையாது என்பதை நீ உணர்ந்து கொள்ளக்கூடிய காலம்தான் இப்பொழுது உனக்கு வந்திருக்கின்றது. மனதில் எல்லை எண்ணங்களும் நல்ல எண்ணங்கள் கிடையாது. உன்னிடம் இருந்து கேட்டு தெரிந்து கொள்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதற்காக அல்ல. நீ எல்லாம் வாழ்க்கையில் எங்கே உருப்படப் போகின்றாய் என்று அவள் மனதிற்குள் சிரித்து கொண்டிருக்கின்றாள். இது போன்றவர்களிடம் எப்பொழுதுமே சற்று கவனமாக இரு. நீ சொல்கின்ற சில ரகசியங்களை எல்லாம் உன்னிடம் இருந்து தெரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தி விடலாம் என்று அவள் நினைத்து கொண்டிருக்கின்றாள். என் குழந்தையே, அவளுக்கு வேறு வேலை இல்லாமல் உன்னையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றாள். உன்னை பற்றி ரகசியங்கள் தெரிந்து கொண்டு மற்றவர்களிடம் சொல்லி சிரித்து கொண்டிருக்கின்றாள். நீ இப்பொழுது என்ன நிலையில் இருக்கின்றாய் என்பதை உன்னை விட அவளுக்குத்தான் தெரிந்து கொள்வதில் மிகுந்த ஆர்வம் இருக்கின்றது. நீ என்ன செய்கின்றாய், எப்பொழுது செய்கின்றாய் என்று உன்னையே சுற்றி சுற்றி நோட்டமிட்டு கொண்டிருக்கின்றாள். இது போன்றவர்களிடம் எப்பொழுதுமே கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியமான ஒரு விஷயம் அல்லவா?
என் குழந்தை, நிச்சயமாக நான் சொல்வதை நீ உணர்ந்திருப்பாய். உனக்கே அது தெரிந்திருக்கும். இனிமேல் ஒரு பொழுதும் இவளிடம் நாம் பேச்சு கொடுக்க கூடாது, ஒதுங்கி இருக்க வேண்டும் என்று நீ நினைத்திருப்பாய். என் குழந்தையே, எதிரியை கூட ஏதாவது ஒரு சமயத்தில் மன்னித்து விடலாம். ஆனால் துரோகியை ஒரு பொழுதும் மன்னிக்க முடியாது நம்மிடம். ஏனென்றால் பழகிவிட்டு எல்லா விஷயங்களையும் கேட்டு தெரிந்துவிட்டு அதன் பின்னால் உன் முதுகில் குத்த தயாராக இருந்து கொண்டிருப்பார்கள். அதனால் துரோகிகளிடம் இருந்து மட்டும் எப்பொழுதுமே நீ ஒதுங்கியிருக்க வேண்டும். என் குழந்தை, நிச்சயமாக உனக்கு நல்ல வாழ்க்கை அமைய இருக்கின்ற இந்த நேரத்தில் அதில் தேவையில்லை. அந்த பிரச்சனைகளை ஏற்படுத்துவதற்காக அவள் தயாராகி கொண்டிருக்கின்றாள். என் குழந்தையே, நீ இப்பொழுது அவளிடம் பேச்சு கொடுப்பதை நிறுத்திவிடு. உன்னை பற்றி மற்றவர்களிடம் தேவையில்லை. தேவையில்லாத வார்த்தைகளை பேசாதே. நீயே ஒரு முறை அவளிடம் ஏன் இப்படி பேசுகின்றீர்கள் என்று கேட்டு பிரச்சனைகளையும் வந்தது. ஆனால் இப்பொழுது மீண்டும் அதே போலத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. நீயோ ஒரு முறை அவர் அப்படி செய்யவில்லை என்று சொன்னவுடன் மீண்டும் பேச ஆரம்பித்து விட்டாய் அல்லவா? இப்பொழுது அது எங்கே கொண்டு நிற்க வைத்திருக்கிறது என்று ஒரு முறை சிந்தித்து பார் குழந்தையே. எல்லோருமே மற்றவர்கள் வாழ்க்கையில் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதில்லை. சில நல்ல உள்ளங்களும் உன் மீது உண்மையான அக்கறை கொண்டவர்கள் மட்டும்தான் அதை பற்றி சிந்திக்கின்றார்களே தவிர, சிலர் எப்பொழுதுமே வாழ்க்கையில் முன்னேறிவிடக் கூடாது. எங்கே முன்னேறிவிட்டால் நீ நல்லபடியாக இருந்து விடுவாயோ, அவர்களையெல்லாம் மதிக்காமல் சென்று விடுவாயோ என்று பொறாமை எண்ணங்களோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த பேரும் புகழும் அப்படித்தான் உன் மீது பொறாமை கொண்டவளாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய நிலை நீ எப்படி இருக்கின்றாய் என்பதை அவள் குடும்பத்தில் அவளுக்கு வேண்டிய குழந்தைகளோடு ஒப்பிட்டு பார்க்கின்றாள். ஐயோ, என் குழந்தை நன்றாக இல்லையே, இவள் மட்டும் எப்படி நன்றாக இருந்து கொண்டிருக்கின்றாள், இவருக்கு மட்டும் வாழ்க்கையில் எப்படி நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கின்றது என்று உன்னை பற்றிய சிந்தித்து நீ நன்றாக இருக்கக்கூடாது என்று அவள் வாய்க்குள் எப்பொழுதுமே தவிர, நீ தூரமாக வரும்பொழுது உன்னை சபிக்க விட்டு உன் கிட்டேவே வந்தவுடன் ஒன்றுமே தெரியாதது போல நல்ல பிள்ளை போல உன்னிடம் பேசி சிரிக்கின்றாள். உன் அம்மா கை காட்டுவது நான் நேரடியாகவே சொல்லிவிட்டேன். யார் என்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொண்டிருப்பாய். ஏராளமான பிரச்சனைகளை சந்தித்து விட்டாய். அவரால் உனக்கு வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் நீ வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத அளவிற்கு பல பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. உன் குடும்பத்தில் இன்று இருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு அவள் மட்டுமே காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றாள். சிலருக்கு குடும்பத்திற்குள்ளேயும் இது போன்ற நபர்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. என் குழந்தை, நீ அவர்களின் உடைய குணங்களை வைத்து யார் என்று அது அணியாக அறிந்து புரிந்து கொள்வாய். நான் யார் என்று மட்டும்தான் உன்னிடம் சொல்ல முடியும். எப்பேற்பட்ட வழி என்று தான் உன்னிடம் சொல்ல முடியும். அது யார் எப்பேற்பட்டவள் என்பதை நீ புரிந்து கொண்டாயானால் யார் என்பதை நன்றாக தெரிந்து கொள்வாய் அல்லவா? அதை வைத்து நீ கணித்துக்கொள். எப்பொழுதுமே இது போன்றவர்களிடம் நீ நன்றாக இருக்கின்றாய் என்று வெளிப்படுத்தாதே. நன்றாக இருக்கிறாய் என்று சொன்னாலே அவர்கள் மனதிற்குள் வேதனை எழுந்து விடுகின்றது. நீ நன்றாக இருக்கக்கூடாது என்று நினைப்பவர்களுக்கு உன்னுடைய நல்ல நிலைமையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் எப்படி வரும்? அவர்களிடம் இருந்து நீ சூட்சமமாக இனிமேல் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலையிலும் அவர்களிடம் மாட்டிக்கொள்ளாதே. உன் வாழ்க்கையை கெடுப்பதற்காக சில வேலைகளை செய்ய தொடங்கிவிட்டார்கள். என் குழந்தையே, நீ அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை பற்றி உன்னை சார்ந்தவர்களிடம் எல்லாம் நன்றாக புரிய வைத்து எல்லாவற்றையும் தெளிவுபடுத்திவிடும். ஏனென்றால் எப்பொழுதும் வேண்டுமானாலும் உன் இல்லத்தில் பூகம்பம் வெடிக்க தயாராக இருக்கின்றது. எப்பொழுது வேண்டுமானாலும் நீ அவரிடம் பேசிய விஷயங்கள் இங்கே பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கின்றார் என்பதை நினைவில் வைத்துக்கொள். உன்னிடம் ஒரு விஷயத்தை கேட்டு தெரிந்து கொண்டு அதை மற்றவரிடம் சொல்லி தேவையில்லாத சண்டைகளை மூட்டிவிட தயாராக நின்று கொண்டிருக்கின்றார். அதனால் எப்பொழுதுமே உன்னுடைய ரகசியங்களை ரகசியமாகவே நீ பாதுகாத்து வைத்திருந்தாலே போதும். யாரிடமும் நீ பகிர்ந்து கொள்ள வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் ஏற்படாது. ஏனென்றால் அதுவே ரகசியமாக இருக்கும் பொழுது நீ மற்றவரிடம் சொன்னால் அது ரகசியமாக இருக்காது, எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயமாக மாறிவிடும் என்பதை நீ மறந்து விடாது. இனிமேல் உன் வாழ்க்கையில் இது போன்ற நபர்களால், இது போல மற்றவர்கள் வாழக்கூடாது என்று சூனிய புத்தி கொண்ட நபர்களால் உனக்கு வாழ்க்கையில் எதுவும் ஏற்படாது. நான் உன்னை பாதுகாத்து நிற்பேன் என்பதை மறந்து விடாதே. அவர்கள் என்னத்தான் செய்ய நினைத்தாலும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. உனக்கு பாதுகாவலாக இருப்பவள் உன் தாயானவள் நானாக இருக்கும் பொழுது நிச்சயமாக அவர்களால் ஒன்றும் செய்துவிட முடியாது என்பதை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். என் குழந்தையே, வாழ்க்கையில் கஷ்டங்களை ஏற்படுத்த நினைத்த அவளை நான் விட்டு வைக்க மாட்டேன். தகுந்த பாடத்தினை நிச்சயமாக புகட்டி கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லோருக்குமே வாழ்க்கையில் இது போன்ற ஒரு நபர் இருந்து கொண்டு தான் இருக்கின்றார். மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும், நாம் தான் இப்படி தனிமையில் வாடுகின்றோம், அவராவது நன்றாக இருக்க வேண்டும் என்று மற்றவர்களை பற்றி சிந்திக்கின்ற குணங்கள் இல்லை என்றால் அவர் வாழ்க்கையில் தனிமையிலேயே இருந்து நிச்சயமாக மிகப்பெரிய கஷ்டங்களை எல்லாம் அனுபவிப்பார் என்பதை உன் வராகி அம்மா உனக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். என் குழந்தையே, வருத்தப்படாதே, கவலைப்படாதே. இவர்கள் பேச்சுக்கள் எல்லாம் ஒருபோதும் உன் வாழ்க்கையில் எடுபடாமல் போகும் என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு யார் உன்னை பற்றி என்ன சொன்னாலும் எல்லாம் கடந்து போகும் என்று நினைத்து நீ இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து முடிக்க வேண்டும். இவள் முன்னிலையில் நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற நினைப்பு உனக்கு இருக்கும் பொழுது, நீ அவள் முன்னால் உன் செயலில் காட்டும் பொழுது வாயடைத்து போய்விடுவார்கள் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொண்டு தெளிவாக நடைபோடும். நிச்சயமாக நாம் என்ன செய்தாலும் குறை சொல்வதற்கு சுற்றி ஒரு கூட்டம் இருந்து கொண்டே தான் இருக்கும். இவர்களையெல்லாம் தூக்கி தூர எறிந்துவிட்டு உன்னுடைய வெற்றி பாதை, உன்னுடைய வெற்றி பயணம், உன்னுடைய ஆசைப்பட்ட வாழ்க்கை நோக்கி நீ பயணம் செய்து கொண்டே இரு. உன் வராகி அம்மா உனக்காக நான் எல்லாவற்றையும் வெற்றி அடைந்து உனக்கு வெற்றியை மட்டுமே தருகின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.